ஒட்டுமொத்த சமுதாயமும், அது பொதுமக்களாகட்டும், சமூக வலைதளங்கள்ல செயல்படக்கூடிய செயற்பாட்டாளர்களாகட்டும், மாணவ மாணவிகளாகட்டும், இளைஞர்களாகட்டும், எல்லாரும் பேசக்கூடிய ஒன்னே ஒண்ணு என்னன்னா, காவல்துறை எந்த அளவிற்கு அராஜக போக்கை கையாளுது, காவல்துறை எப்படியெல்லாம் மக்கள்கிட்ட கடுமையா நடந்துக்கிறது, காவல்துறை உங்கள் நண்பன் அப்படின்னு சொல்றாங்களே, எப்பயாவது ஒரு முறை காவல்துறை உண்மையிலேயே மக்கள்கிட்ட நண்பனா இருந்திருக்கா? எனக்கு தெரிஞ்ச நண்பர் ஒருத்தர், பொதுவாகவே எல்லா துறையிலுமே எல்லாருக்கும் நண்பர் இருப்பாங்க. அப்படி எனக்கு தெரிஞ்ச ஒரு உளவுத்துறையில இருக்கக்கூடிய ஒரு நெருங்கிய நண்பர் என்கிட்ட வந்து ஒரு பங்காளி அப்படின்னு பேசக்கூடிய அளவிற்கு ஒரு நெருங்கிய நண்பரா இருக்கக்கூடிய ஒரு நண்பர் என்னை அழைச்சு, ஐஏஎஸ் படிச்ச கலெக்டருக்கு இருக்க மரியாதையை விட ஒரு ஐபிஎஸ் படிச்ச ஒரு மாவட்டத்தில் இருக்க காவல்துறை கண்காணிப்பாளருக்கோ அல்லது ஏசிக்கோ டிசிக்கோ கண்டிப்பாக ஒரு மரியாதை இருக்குன்னா அதற்கு காரணம் மக்கள் மத்தியில இருக்க பயம். காவல்துறைக்கும் மக்களுக்கும் ஒரு மிகப்பெரிய இடைவெளி இருக்கு. அதே நேரத்துல இந்த ஏடிஎஸ்பி இருந்தாரு ஜெயராமன் சொல்லி, ஏடிஎஸ்பி ஜெயராமன் என்ன செஞ்சார், சென்னையில ஒரு அந்த தேனிக்கார பொண்ணை அந்த கிட்னாப்பிங் கேஸ்ல தன்னுடைய வாகனத்திலேயே அந்த பொண்ணை கடத்துறாரு. பல்வீர் சிங்னு சொல்லிட்டு ஒரு ஏஎஸ்பி, அவர் என்ன செய்யறாரு, பல்ல புடுங்குறாரு. பல்ல புடுங்குறது அவரோட வேலையா? சொந்த வாகனத்தை கொடுத்து கடத்துறது, பெண்களை கடத்துறது, காதல் திருமணம் செஞ்சவங்களை கடத்துறது ஒரு காவல்துறையுடைய வேலையா? உலக தமிழ் சொந்தங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தொடர்ச்சியா ஒரு ஒரு வார காலமாக அஜித்குமார் அவர்களுடைய கொலை வழக்கு, சிவகங்கை மாவட்டம் மடப்புரம் பத்ரகாளியம்மன் கோவிலில் நடந்த அஜித் அப்படிங்கிற ஒரு இளைஞருடைய சித்திரவதை கொலை, காவல்துறையால் திட்டமிட்டு சித்திரவதை செய்யப்பட்டு நடைபெற்ற அந்த கொலை சம்பந்தமான பேச்சுக்கள் தான் தொடர்ச்சியா போய்கிட்டு இருக்கு. அது சம்பந்தமா தான் இன்னைக்கு நம்ம பேச போறோம். அந்த கொலைக்கு பிறகு ஒட்டுமொத்த சமுதாயமும் இன்னைக்கு தமிழகம் முழுவதும், அது பொதுமக்களாகட்டும், சமூக வலைதளங்கள்ல செயல்படக்கூடிய செயற்பாட்டாளர்களாகட்டும், அல்லது சமூக செயற்பாட்டாளர்களாகட்டும், அல்லது சோசியல் மீடியான்னு சொல்லக்கூடிய சமூக வலைதளங்கள்ல இயங்கக்கூடிய நபர்களாகட்டும், மாணவ மாணவிகளாகட்டும், இளைஞர்களாகட்டும், எல்லாரும் பேசக்கூடிய ஒன்னே ஒண்ணு என்னன்னா, காவல்துறை எந்த அளவிற்கு அராஜக போக்கை கையாளுது, காவல்துறை எப்படியெல்லாம் மக்கள்கிட்ட கடுமையா நடந்துக்கிறது, காவல்துறை உங்கள் நண்பன் அப்படின்னு சொல்றாங்களே, எப்பயாவது ஒரு முறை காவல்துறை உண்மையிலேயே மக்கள்கிட்ட நண்பனா இருந்திருக்கா? இளைஞர்கள்ட்டயோ கல்லூரி மாணவ மாணவர்கள்ட்ட யார்கிட்டயாவது ஒரு இடத்துல காவல்துறை என்ற ஒரு துறை, ஒரு குறிப்பிட்ட துறை, ஒரு நட்பின் அடிப்படையில ஒரு உறவின் அடிப்படையில இருக்கா அப்படின்னு கேட்டா இல்ல. இதைத்தான் இன்று இந்த சமுதாயம் முழுக்க பேசிக் கொண்டிருக்கிறது. இப்ப நம்மளும் தொடர்ச்சியா இது சம்பந்தமா பேசும்போது எனக்கு தெரிஞ்ச நண்பர் ஒருத்தர், பொதுவாகவே எல்லா துறையிலுமே எல்லாருக்கும் நண்பர் இருப்பாங்க. அப்படி எனக்கு தெரிஞ்ச ஒரு உளவுத்துறையில இருக்கக்கூடிய ஒரு நெருங்கிய நண்பர் என்கிட்ட வந்து ஒரு பங்காளி அப்படின்னு பேசக்கூடிய அளவிற்கு ஒரு நெருங்கிய நண்பரா இருக்கக்கூடிய ஒரு நண்பர் என்னை அழைச்சு, இப்படி காவல்துறையை பத்தி எல்லாரும் பேசுறீங்களே, அவங்க மத்தவங்களும் பேசுறாங்கன்னா நீங்களும் பேசுறீங்களே, இது நியாயமா, இது தர்மமா? நாங்களும் காவல்துறையில தானே இருக்கோம், அப்ப எங்களையும் அப்படித்தான் நினைக்கிறீங்களா? எல்லா காவல்துறையும் ஒரே மாதிரி இல்ல இல்ல எல் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட பேசினாரு. நான் சொல்ல வர்றது அதுதான், உண்மை இல்லை, அதுல மாற்று கருத்து இல்லை. அவர் சொன்னது உண்மைதான். எப்படின்னா, எல்லா துறையிலையும் நூறு விழுக்காடு நல்லவர்களும் கிடையாது, எல்லா துறையிலும் நூறு விழுக்காடு அயோக்கியர்களும் கிடையாது. அதே மாதிரிதான் காவல்துறையும். காவல்துறையும் ஒரு துறை தான். இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா ஐஏஎஸ் படிச்ச கலெக்டருக்கு இருக்க மரியாதையை விட ஒரு ஐபிஎஸ் படிச்ச ஒரு மாவட்டத்தில் இருக்க காவல்துறை கண்காணிப்பாளருக்கோ அல்லது ஏசிக்கோ டிசிக்கோ கண்டிப்பாக ஒரு மரியாதை இருக்குன்னா அதற்கு காரணம் மக்கள் மத்தியில இருக்க பயம். காவல்துறைக்கும் மக்களுக்கும் ஒரு மிகப்பெரிய இடைவெளி இருக்கு. அதைத்தான் நம்ம இங்க பேசிட்டு இருக்கோம். நான் இப்ப அந்த அந்த அஜித்ன்ற ஒரு தம்பியை காவல்துறை எப்படியெல்லாம் கொடுமைப்படுத்துச்சுன்றதை நம்ம பாக்குறோம். நீங்களும் நானும் ஜெய்பீம் படம் பார்த்தோம். நீங்கள் நானும் எல்லா பேருமே விசாரணைன்னு ஒரு படம் பார்த்தோம். விடுதலை என்ற படம் பார்த்தோம். விடுதலை ஒன்னு ரெண்டு இந்த படங்கள் பார்த்தோம். இந்த படங்களில் காட்டப்படுகிற காவல்துறை தான் உண்மையான காவல்துறை. உண்மையிலேயே நான் என்னுடைய என்னிட்ட இப்ப ஒரு நண்பரா பேசினார் பார்த்தீங்களா, அந்த உளவுத்துறையில வேலை பார்க்கிற நண்பருக்கும் நான் சொல்றேன், இங்கு என்னுடைய நண்பராக இருக்கும்போது அவர் என்னிடம் நல்லா பழகுறார். ஆனால் ஒரு காவல்துறையாக வரும்போது கண்டிப்பாக விசாரணை படத்தில் வரக்கூடிய காவல்துறை போன்றே, விடுதலை பாகம் ஒன்னு ரெண்டுல வரக்கூடிய காவல்துறை போன்றே, ஜெய்பீம்ல வரக்கூடிய காவல்துறை போன்றே இங்கு இருக்கும் காவல்துறைகள் செய்கிறார்கள். இங்க காவல்துறையோட உயர் அதிகாரியோட உத்தரவு எப்படி தெரியுமா இருக்கும்? இப்ப உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன். நான் ஒரு காவல்துறை ஒரு ஆய்வாளர் அல்லது சார்பு ஆய்வாளர் வைங்க. எனக்கு மேல இருக்கக்கூடிய ஒரு ஐபிஎஸ் படிச்ச நபர் ஒரு டிசியாவோ ஏசியாவோ அல்லது டிஎஸ்பியாவோ ஏடிஎஸ்பியாவோ ஏஎஸ்பியாவோ இருக்காரு, இல்ல எஸ்பியாவோ இருக்காருன்னா அவர் எனக்கு ஒரு உத்தரவு போறார். என்னுடைய கூட பிறந்த சகோதரனை கைது பண்ணணும்னு உத்தரவு போறார். அல்லது என்னுடைய தந்தையார் ஏதோ ஒரு வழக்குல ஏதோ ஒரு வழக்குல என்னுடைய தந்தையார் இருக்கிறாரு, என்னுடைய அண்ணன் தம்பி யாரோ இருக்கிறாங்க, அந்த வழக்குல அவங்களை கைது செய்யணும்னு அவங்க சொன்னாங்கன்னா நான் அவங்களை எதிர்த்து பேச முடியாது. அவருடைய உத்தரவை மீறி நான் ஒண்ணு செய்ய முடியாது. மாறாக என் அண்ணனை நான் எப்படி நடத்துவேன், எங்க அப்பாவை நான் எப்படி நடத்துவேன்? எனக்கு உயர் அதிகாரி எனக்கு உத்தரவு போட்டுட்டாரு அவங்களை கைது செய்ய சொல்லி, ஆனா அவங்களை எவ்வளவு கண்ணியத்தோட நடத்துவேன், அந்த கண்ணியத்தோட நடத்தணும் காவல்துறை எல்லாரையும் அப்படிங்கிறது நம்மளுடைய வேதனை. நான் சொல்றது என்னன்னா, இப்ப இந்த நான்கு ஐந்து காவலர்கள் போய் அஜித்ன்ற தம்பி அடிச்சு கொடுமைப்படுத்தி சித்திரவதை பண்ணாங்க பாத்தீங்களா? அப்படி செய்வதற்கு பதிலாக அந்த இடத்துல அஜித்துக்கு பதிலா அந்த அங்கே வேலை பார்த்தா காவல்துறை அதிகாரிகளுடைய கூட பிறந்த சகோதரனாக இருந்தால் நீங்கள் எவ்வளவு கண்ணியமாக நடத்துவீர்கள்? ஒருவேளை இந்த காவல்துறையோட அதிகாரியோட அப்பாவோ அம்மாவோ அந்த அந்த வழக்குல சம்மந்தப்பட்டிருக்காங்க, அவங்கள விசாரிக்கணும்னா எந்த அளவிற்கு கண்ணியமா நடத்துவீங்க? அது மாதிரியான ஒரு கண்ணியத்தை கடைபிடிக்கணும் தான் இங்க இருக்கக்கூடிய பொதுமக்கள் எல்லாருமே நினைக்கிறோம், நாங்களும் நினைக்கிறோம். இப்ப நாங்கெல்லாம் தொடர்ச்சியா காவல்துறையோட பது பழகுறவங்க. நான் ஒண்ணு சொல்றேன், இன்னைக்கு அஜித் தம் அஜித்ன்ற ஒரு நபரை அடிச்சு துன்புறுத்துறாங்க. அந்த பையன் தண்ணின்னு கேட்கிறா, அப்படி தண்ணிக்கு பதிலா மிளகா பொடியை கரைச்சு ஊத்துறீங்க. எந்த இடத்துல அவர் தண்ணி கேட்கிறாரு? ஏற்கனவே ஒரு தடவை வாயில மிளகா பொடியை கொட்டிட்டீங்க உண்மையை வாங்கணுன்றதுக்காக. அந்த உரப்பு தாங்க முடியாம, அந்த காற்றை தாங்க முடியாம கண்ணு மொழியில வெளியில பிதுங்குற அளவுக்கு வந்ததுக்கு அப்புறம் தண்ணி தண்ணின்னு கதறாரு. அப்படி தண்ணி தண்ணின்னு கதறாரு. அவர் என்ன கொடுத்த தண்ணி என்ன தெரியுமா? மீண்டும் மிளகாப்பொடி கலக்கப்பட்ட தண்ணி. அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் சொல்லக்கூடிய உடற்கூறு ஆய்வு அந்த அறிக்கை என்ன சொல்லுதுன்னா, அஜித்குமாரினுடைய நுரையீரல் முழுக்க மிளகாய் தூள் இருந்துச்சுங்கிறாங்க. அஜித்குமாரினுடைய சுவாச மண்டலத்துக்குள்ள மிளகாப்பொடி போயிருந்தா தான் நுரையீரலுக்கு மிளகாப்பொடி போகும். ஒருவேளை வாயில கொட்டுற மிளகாப்பொடி நேரடியாக ஜீரண மண்டலத்துக்கு தான் போகும். அது மலைப்பைக்கு பெருங்குடலுக்கு சிறுகுடலுக்கு போகும், நுரையீரலுக்கு போகாது. அப்ப நுரையீரல மிளகாப்பொடி போயிருக்குன்னா மூக்கு பகுதியில மிளகாப்பொடியை கொட்டியிருக்காங்க. அப்படி கொட்டியிருந்தா தான் மூக்குல போற மிளகாப்பொடி தான் நுரையீரலுக்கு உள்ள போகும். வாயில போற மிளகாப்பொடி நுரையீரலுக்கு உள்ள போகாது. அது மலக்குடல் வழியா போகும், பெருங்குடல் சிறுகுடல் இரைப்பைக்கு தான் போகுமே தவிர உணவு குழாய் பகுதியில இருக்குமே தவிர மற்ற பகுதியில இருக்காது. ஆனால் அந்த ஆய்வுக்கூறு அந்த ஆய்வறிக்கை என்ன சொல்லுதுன்னா, உடல் கூறு ஆய்வறிக்கை என்ன சொல்லுதுன்னா, அஜித்தினுடைய நுரையீரல் பகுதியில மிளகாப்பொடி இருந்துச்சுன்னு சொல்லுது.
குடல் பகுதியில மிளகாப்பொடி இருந்துச்சுன்னு சொல்லுது. வாய்கள் முழுக்க மிளகாப்பொடி இருந்துச்சுன்னு சொல்றாங்க. இது போதுக்கு ஆசன வாயில மிளகாப்பொடி இருந்திருக்கு. இது போதுக்கு சிறுநீர் பகுதியில், அதாவது பிறப்புறுப்பு பகுதியில மிளகாப்பொடி இருந்திருக்கு. இங்க இங்க யோசிச்சு பாருங்க, ஒரு மனிதனுக்கு உடல்ல தாங்க முடியாத அளவிற்கு ஏதோ ஒண்ணு, அது காய்ச்சலோ அல்லது பெருங்காயமோ கொடுங்காயமோ அல்லது பெரிய அடியோ, அதாவது தொடர்ச்சியா ஒரு ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் சேர்ந்து ஊம குத்தா குத்துறதுனாலயோ அல்லது காயம்படக்கூடிய அளவுக்கு அடிக்கிறதுனாலயோ தாங்க முடியாத வலி, தாங்க முடியாத வேதனை, தாங்க முடியாத அதிகப்படியான காய்ச்சல், இந்த உடலால் எதெல்லாம் தாங்க முடியாதோ அந்த இடத்துலதான் வலிப்பு நோயின்னு ஒண்ணு வரும். சிலருக்கு தொடர்ச்சியாவே வலுப்புன்றது ஒரு நோய் இருக்கும். அது அவங்கவுங்க சூழ்நிலையை பொறுத்து. அதிகப்படியான குளிர்ச்சி இருந்தால் வலுப்பு நோய் வந்துடும், அதிகப்படியான வேலைப்பளு இருந்தால் வலுப்பு நோய் வரும், அதிகப்படியான பயம் இருந்தால் வலுப்பு நோய் வரும். இது வலுப்பு நோய் இருக்கிறவங்களுக்கு, அதாவது ஃபிக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய வலிப்பு நோய் இருக்கிறவங்களுக்கு. ஆனால் உங்களை போன்ற என்னை போன்ற வலிப்பு நோயே இல்லாத நபர்கள், சாதாரண நபர்களுக்கு கூட வலிப்பு நோய் வரும். எப்பனா தன் உடல் தாங்க முடியாத வலி ஏற்படும் போது அந்த வலிப்பு நோய் வரும். அது மாதிரியான வலிப்பு நோயை தான் இப்ப காய்ச்சல் அதிகமாயிருச்சுன்னா குழந்தைகளுக்குலாம் வலிப்பு நோய் வரும். ரொம்ப காய்ச்சல் தூக்கி தூக்கி போடுதுங்க அப்படிமா, தூக்கி தூக்கி போடுற காய்ச்சலுக்கு அப்புறம் என்ன வரும்னா வலிப்பு வந்துடும். குழந்தைகள் அதிகமா அழுதுகிட்டே இருக்குங்க, வலிப்பு வந்துடும். அப்ப நாங்க என்ன சொல்றோம், நீங்கள் அடித்த அடி தாங்க மாட்டாமல், நீங்கள் கொடுத்த மிளகாப்பொடியினுடைய காட்டம் தாங்க மாட்டாமல் அவருக்கு வலிப்பு நோய் வந்தது. அந்த வலிப்பு நோயின்றது அவருடைய உடல் கட்டமைப்பை தாண்டி அந்த வலிப்பு நோய் வந்த பிறகு அடுத்த கட்டமா அவருடைய சிறுநீர் வழியாக ரத்தம் வந்திருக்கு. யோசிச்சு பாருங்க, சிறுநீர் வழியா ஒருத்தனுக்கு பொதுவாகவே ஒரு விபத்து நடக்குதுன்னா விபத்து நடக்கையிலேயே அந்த மருத்துவர்கள் என்ன சொல்றாங்க, காதுல இருந்து ரத்தம் வருதான்னு பார்ப்பாங்க. காதுல இருந்து ரத்தம் வந்திருக்குன்னா தலைப்பகுதியில எங்கேயோ ஒரு பெரிய அடிபட்டிருக்குன்னு அர்த்தம், முகப்பகுதியில எங்கேயோ அடிபட்டிருக்குன்னு அர்த்தம். காதுல இருந்து ரத்தம் வந்துட்டாலே பொதுவாக அந்த விபத்துல மாட்டின நபரை காப்பாத்துற கஷ்டம்லாம் சொல்லுவாங்க முதல்ல. அப்ப அந்த மாதிரி சூழ்நிலையில நீங்கள் அடித்து கொடுமைப்படுத்திய காரணத்தினாலதான் காவல்துறையை இன்று வெகுஜன மக்கள் புறந்தள்ளி பேசுறாங்க, அவங்க கோபத்தை வெளிப்படுத்துறாங்க. இதே இடத்துல காவல்துறை கொண்டாடி இருக்கான், காவல்துறை தூக்கி வச்சு பேசியிருக்கான், காவல்துறையை மதிச்சிருக்கான், இல்லைன்னு சொல்லலையே, எத்தனை இடங்களை அதை செஞ்சிருக்கான். அதை பல இடங்கள்ல நம்ம சொல்லலாம், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப இந்த காவல்துறையை கொண்டாடியதற்கு நாங்கள் கூட எங்க ஊர்ல ஒரு காவல்துறை அதிகாரி கொண்டாடி இருக்கோம். அந்த காவல்துறை அதிகாரி இங்க பாருங்க, எல்லா இடங்களுமே இன்னைக்கு லஞ்சம் ஊழல். நீங்க எந்த ஒரு அரசு துறை எடுத்துக்கிட்டாலும் லஞ்சம் ஊழல் இல்லாத துறையே இல்லை. இன்னைக்கு பத்திரப்பதிவு துறையெல்லாம் போனீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு சப் ரெஜிஸ்டர் குறைந்தபட்சம் அஞ்சு லட்சம் ரூபா எடுத்துட்டு வர கட்டப்பையில தான் காசே கொண்டு போவாங்க. அந்த அளவுக்கு சம்பாதிக்கிறாங்க. எல்லா வகையான பதிவு துறையிலையும் கட்டப்பையில காசு கொண்டு வர அளவுக்கு தான் லஞ்சம் புழங்குது ஒவ்வொரு நாளும். ஒரு பத்திரப்பதிவிற்கு குறைந்தபட்சம் ஐயாயிரத்துல இருந்து ஐம்பதாயிரம் வரை லஞ்சம் வாங்குவாங்க, ஒரு லட்சம் கூட லஞ்சம் வாங்குவாங்க. அது அந்த அந்த பத்திரப்பதிவுல இருக்கக்கூடிய டாக்குமெண்டேஷனை பொறுத்து. ஒரு வாரிசு சர்டிபிகேட் இல்லையா அதுக்கு ஒரு காசு, ஒரு வாரிசு சர்டிபிகேட்ல இருக்கிற நபர் கையெழுத்து போடலையா அதை தெரியாம வரணுமா அதுக்கு ஒரு காசு, அந்த சான்றிதழ்ல இருக்கக்கூடிய வில்லங்கத்தை பொறுத்து அங்க இருக்கக்கூடிய லஞ்சத்தினுடைய அளவு ஊழலினுடைய அளவா அதிகமாகும். இதே மாதிரிதான் எல்லா துறையும், வருவாய்த்துறையாகட்டும், பதிவுத்துறையாகட்டும், காவல்துறையாகட்டும், எல்லா துறையும். அது மாதிரி காவல்துறையில எவ்வளவுதான் லஞ்சம் வந்தாலும் எல்லா காவல்துறை அதிகாரிகளும் தாம் பாக்கெட்ல எடுத்து வச்சுட்டு போவாங்க. ஆனா நத்தத்துல ஒரு காவல்துறை அதிகாரி வேலை பார்த்தாரு, ஒரு ஆய்வாளர்.
அவருடைய பேரை சொல்லி சொல்லலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா குறை சொல்லும்போது ஒருத்தருடைய பேரை சொல்லாம நான் வந்து தவிர்த்துட்டு போயிடலாம். ஆனால் நிறை சொல்லும்போது அவரை பாராட்டுவதால் தவறு கிடையாது. அந்த நபருக்கும் எனக்கு எந்த சம்பந்தமே கிடையாது. பொதுவாகவே நம்மளுக்கு போலீஸ்னாலே ஆகாது, போலீஸுக்கு நம்மளுக்கு எந்த சம்பந்தம் கிடையாது. நண்பர்கள் நம்மள்ட்ட சிரிச்சு பேசுற நபர்கள்ட்ட நம்ம நண்பர்களா பேசுவோம். ஆனால் நம்மளுக்கு ஒரு ஆபத்துன்னு வரும்போது எந்த காவல்துறை அதிகாரியும் நம்மளுக்கு கை கொடுக்க மாட்டாங்க, காப்பாற்ற மாட்டாங்க. என் அனுபவத்தில் நான் சொல்றேன். என்னிட்ட இப்ப நண்பர்னு பங்காளின்னு கால் பண்ணி பேசினார் சொன்னி பாத்தீங்களா, காவல்துறை இப்படி எல்லாம் கரிச்சு கூட்டுறீங்களே, காவல்துறை இப்படி எல்லாம் திட்டுறீங்களேன்னு பேசினார் பாத்தீங்களா. அவர் கூட எனக்கு ஒரு ஆபத்து, எனக்கு ஒரு பிரச்சனை வந்தா போன் எடுக்க மாட்டார். என்னை கைது பண்ண போறாங்க, கல்குவாரிக்காரன் என் வீட்டில் வந்து பிரச்சனை பண்ணிட்டேன், என்னை கைது பண்ண போறாங்க, அல்லது ஏதோ ஒரு அடிதடி ஆகி போச்சு, எனக்கு ஒரு பிரச்சனை ஆகி போச்சு, ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ண போகையில காவல்துறை வந்து என்னை கைது செய்து, ஒரு போராட்டம் பண்ண போகையில கை காவல்துறை வந்து கைது செய்துனா எந்த உளவுத்துறையும் எந்த காவல்துறையும் யாரும் நம்மளுக்கு பாதுகாப்பா இருக்க மாட்டார்கள். கூட பிறந்த அண்ணன் தம்பியா இருந்தாலும் நம்மளுக்கு உதவி செய்ய மாட்டார்கள் என்பதுதான் நிசம். ஆனால் அதுலேயும் மாறாக ஒரு காவல்துறை அதிகாரி நத்தத்துல ஆய்வாளராக வேலை பார்த்தாரு. அவர் இப்ப இல்ல. நீங்க ஒண்ணு தெரிஞ்சுங்க, இப்ப காவல்துறை அதிகாரியா இருக்கிறாருங்க, அவரை நான் ஆதரிச்சு பேசினாக்க ஏதோ ஒரு காரியம் ஆகும்னா சொல்லலாம். இந்த ஊர்ல நத்தத்துல அவர் வேலை பார்த்து கிட்டத்தட்ட ஐந்து ஆண்டு ஐந்து ஆண்டுகளுக்கு மேல ஆகி போச்சு. அவர் டிரான்ஸ்ஃபர்ல போய் டிஎஸ்பியா ப்ரமோஷன் ஆகி போயிட்டார். அவர் இப்ப திருச்செங்கோடு கிட்ட வேலை பார்த்து திரும்ப வந்து மதுரை சிட்டிக்குள்ள வந்து மதுவிலக்குல எதிரே ஒரு பிரிவுல இருக்கிறதா கேள்விப்பட்டு நான் பேசி ரொம்ப நாளாச்சு. ஆனால் அந்த நபர் செய்த அந்த நபர் எப்படியெல்லாம் நல்ல மனிதராக நடந்து கொண்டார் அப்படிங்கிற விடயத்தை தான் நான் உங்கள்கிட்ட சொல்ல வர்றேன். ராஜமுரளி அப்படிங்கிற ஒரு காவல்துறை ஆய்வாளர் சாரு. அவர் ஏன் சாருன்னு சொல்றேன்னா, நம்ம மாட்டுக்கு பேரை சொல்லிடக்கூடாது, பேரை சொல்றது இயல்பா நம்ம சொல்றோம், ஒரு காணொலியில பேசும்போது அது வரும். அதனாலதான் நான் திரும்ப சாருன்னு சொல்றேன். ஏன்னா அந்த சாருன்னு பேசுற அளவிற்கு அவர் ஒரு தகுதியான நபர். இங்க பாருங்க, எவ்வளவு லஞ்ச பணம் வந்தாலும் வாங்கி பாக்கெட்ல வச்சுக்கிட்டு நம்ம வீட்டுக்கு இன்னைக்கு எவ்வளவு கொண்டு போக முடியும்னு பாக்குற காவல்துறை அதிகாரிகள் இருக்கிற பட்சத்துல இன்னைக்கு நத்தம் காவல் காவல் நிலையம் பாத்தீங்கன்னா முன்னாடி ஒரு புது கட்டடத்துல காவல் நிலையம் செயல்படுது. அதற்கு பின்னாடி பழைய காவல் நிலையத்தோட கட்டணம் பராமரிப்பு இல்லாமல் கிடைச்சு. ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு அப்புறம் தமிழ்நாடு அரசு மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அவங்களோட மேற்பார்வையில் அதை வந்து எஃப்ஓபின்னு சொல்லுவோம், ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் police, அவங்களுக்காக அதை ஒதுக்குனாங்க. அதை ஒதுக்கி அந்த கட்டடத்தை எல்லாம் மராமத்து பண்ணி பார்த்தாச்சாங்க. அந்த கட்டடத்துல இவரு ஒரு உணவகம் மாதிரி ஏற்பாடு பண்ணார். அதாவது யாரெல்லாம் காவல் நிலையத்துக்கு வருகிறீர்களோ, அது புகார் கொடுக்க வர்றவங்க, சண்டையில வர்றவன், மண்டையை உடைச்சிட்டு வர்றவன், அல்லது காவல்துறை அதிகாரிகள், காவல்துறையில வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், இது போதுக்கு வழக்கறிஞராக போகக்கூடிய நபர்கள், பொதுமக்கள் யார் வந்தாலும் காவல் நிலையத்துக்கு வந்த உடனே நீ சாப்பிட்டுட்டு தான் வரணும். நேரா காவல் நிலையத்தோட கேம்பஸ்குள்ள வந்தீங்கன்னா பின்பக்கத்துல போங்க, சாப்பிட்டுடுவாங்கன்னு தான் சொல்லுவாங்க. இது மூன்று ஆண்டுகள் நடந்துச்சு. ஒரு நாள்ல ரெண்டு நாள்ல மூன்று ஆண்டுகள் நடந்துச்சு. மூன்று ஆண்டுகளுமே அங்கே போடப்பட்ட அரிசி என்பது பொன்னி அரிசி ரகம்தான். நம்ம வீடுகளில் பயன்படுத்துமே அந்த மாதிரி ரகம் தான். நான் திரும்ப சொல்றேன், இங்க பாருங்க, இன்னைக்கு நான் சாப்பிட்ட ரேஷன் அரிசி சாப்பாடு சாப்பிட்டேன். எனக்கு என்ன சொல்றது, கூட்டு நாங்கள் கூட்டு குடும்பம். திடீர்னு அரிசி தீர்ந்து போச்சு, ரேஷன் அரிசி போட்டாங்க, நல்லா இருக்கேன்னு சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் ரேஷன் அரிசி நல்லா தானே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரேஷன் அரிசியே சாப்பிட்டேன். இப்போ ஒரு கிட்டத்தட்ட ஒரு மாசமா ரேஷன் அரிசி எங்க வீட்டுல. ஏன்னா எங்க வீடு கூட்டு குடும்பம், என் கூட பிறந்தவங்க பதினோரு பேர். சொன்னா நம்புவீங்களா? பதினோரு பேர் என் கூட பிறந்தவங்க, எட்டு தங்கச்சி, ஒரு தம்பி, ஒரு அண்ணன், பதினோரு பேர். பதினோரு பேர்ல இப்ப எங்க வீட்டுல இருக்கவங்க பன்னெண்டு பேர் இருக்காங்க மொத்தம். கல்யாணம் எல்லாருமே திருமணமா. எங்க குடும்பம் கூட்டு குடும்பம், பெரிய குடும்பம், ஃபேமிலி, பெத்த ஃபேமிலின்னு வச்சுக்கோங்க. அப்ப அந்த மாதிரி கூட்டு குடும்பத்துல ஒரு நேரம் அரிசி தீர்ந்து போச்சுன்னா நாங்க நாங்க ரேஷன் அரிசி போடுறோம். அதை போட்டு ஆக்கி சாப்பிடும்போது நல்லா இருந்துச்சு, உண்மையிலேயே ருசியா இருந்துச்சு, உண்மையிலேயே டேஸ்டா இருந்துச்சு. எதுக்கு அரிசிக்கு போய் காசை வீணாக்கிட்டு இந்த அரிசியை வாங்கிக்கிறோம்னா ரேஷன்ல கிடைக்கக்கூடிய இலவச அரிசி, எங்க வீட்லயே மூணு ரேஷன் கார்டு இருக்கு, மூணு ரேஷன் கார்டு கிடைக்கிற ரேஷன் அரிசியை நாங்க பயன்படுத்துறோம். என் குடும்பத்துல நல்ல வருமானம் வருது, நல்லா இருக்கிறோம். இருந்தாலும் சூழ்நிலை காரணமா ஒரு நேரம் அரிசி தீர்ந்து போச்சுன்னா ரேஷன் அரிசி போடுறோம். ஆனால் அந்த காவல் நிலையத்துல நான் ஒரு நாள் கூட ரேஷன் அரிசி பார்த்தது இல்ல. நான் சாப்பிட்டிருக்கேன் அந்த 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 காவல் நிலையத்துல, நத்தம் காவல் நிலையத்துல ஐயா ராஜமுரளி அவர்களால் போடப்பட்ட சாப்பாட்டுல நான் சாப்பிட்டிருக்கேன் பல தடவை. கண்டிப்பா சிவசங்கர் சாப்பிட்டீங்களா பாரு, இல்ல சார் நான் போய் சாப்பிட்டு வாங்க, சாப்பிட்டுருவாங்க, அதுக்கப்புறம் பேசுவோம் பாரு. நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, காவல் நிலையத்துக்கு போறவங்க அது ஒரு குற்ற செயல் செஞ்சவங்களோ அல்லது ஒரு அடிதடியில பாதிக்கப்பட்டவங்களோ யார் போனாலும் சரி, காயம்பட்டவர்களோ காயத்தை ஏற்படுத்தினவங்களோ அண்ணன் தம்பி சண்டையோ ஏதோ ஒரு அடிதடி போன உடனே என்ன செய்வோம், அந்த கோபமும் ஆத்திரமும் அப்படியே இருக்கும். ரெண்டு தரப்புமே போங்க போய் சாப்பிட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்பிவிடுவார். அந்த சாப்பிட்டு வரும்போது பொதுவாக ஒரு நபருக்கு அந்த கோபதாபம் குறையும். நீங்க ஒரு தண்ணி குடிச்சாலே உங்க கோபம் குறையும். அப்ப சாப்பிட்டு வரும்போது உங்களுடைய கோபம், ஆத்திரம், இந்த இதெல்லாம் உங்களுடைய வேகம் குறைஞ்சிரும். அதற்காக அவர் அங்கே சாப்பாடை போட்டார். யாரும் பட்னியா காவல் நிலையத்துக்கு வராதீங்க, வந்தீங்கன்னா பட்னியா வர்ற எவரும் மீண்டும் காவல் நிலையத்தை விட்டு பட்னியா போகக்கூடாதுன்னு சொல்லி தினசரி சோறு போட்டாரு. அங்கேயே ஒரு சமையலுக்கு ஒரு மாஸ்டர் இருந்தார். மூன்று நேரமே சமைச்சு போட்டாங்க. மூன்று நேரமே நல்ல அரிசி நல்ல சோறு. எங்கேயோ ஒரு இடத்துல ஸ்பான்சர் கொடுத்தாரு. இங்க நான் திரும்ப சொல்றேன், ராஜமுரளி சார் லஞ்சம் வாங்கினாரா வாங்கலையா எனக்கு தெரியாது. அவர் வந்து லஞ்சம் அதான் கஞ்சா விற்கிறவனுக்கு ஆதரவா இருந்தாரா இல்லையா தெரியாது. லாட்டரி டிக்கெட் விற்கிறவனுக்கு ஆதரவா இருந்தாரா தெரியாது. எதிரியா இருந்தாரா தெரியாது. சரி, அங்கே விற்கக்கூடிய சீட்டாடு கிளப்புக்கு ஆதரவா இருந்தாரா எதிரியா இருந்தாரா? பிளாக்ல சரக்கு விற்கிறவனுக்கு ஆதரவா இருந்தாரா எதிரியா இருந்தாரா? இவர்கள் எல்லாத்தையும் பணம் வாங்கினாரா வாங்கலையா? லஞ்சம் வாங்கினாரா வாங்கலையா? நல்லவரா கேட்டா எனக்கு தெரியாது. ஆனா நான் சொல்ல வர்றது, என் பார்வைக்கு மூணு நேரம் மூணு நேரம் சோறு போட்ட மனுஷன், ஒரு காவல் நிலையத்துக்கு யார் வந்தாலும் சாப்பிட்டுட்டு தான் வரணும்னு சொன்ன ஒரு மனிதர் கண்டிப்பாக நல்லவராகத்தான் இருப்பார். காக்கி சட்டைகளே ஒரு நல்ல மனுஷனை நான் பார்த்தேன், நான் பார்த்தனால சொன்னேன். அது மட்டும் இல்லை, இங்க பாருங்க, கிராமப்புறங்கள்ல எப்பவுமே கிராமப்புறங்கள்ல ஒரு கோயில் திருவிழா வருதுங்க, ஒரு வழி திரும்ப நாடகம் வைக்கிறாங்க, ஒரு ஆடல் பாடல் வைக்கிறாங்க, ஒரு கரகாட்டம் வைக்கிறாங்க, திருவிழாவுக்கு பந்தோபஸ்து கொடுங்க அப்படின்னு கேட்கிற நபர்கள் என்ன செய்வாங்க, அந்த கிராம பொதுமக்கள், அந்த கிராமத்துல இருக்கக்கூடிய ஊர் முக்கியஸ்தர்களா எல்லாரும் சேர்ந்து ஒரு அஞ்சு பேரா பத்து பேரா என்ன பண்ணுவாங்க, ஒரு பெரிய தட்டுல ஒரு கிலோ ஆப்பிள், ஒரு கிலோ ஆரஞ்சு, ஒரு கிலோ ஸ்வீட்டு, இந்த மாதிரி பழங்கள் எல்லாமே, பழங்கள், இனிப்பு, காரம் இதெல்லாம் வச்சு ஒரு தட்டு நிறைய வச்சு, ஒரு மரியாதைக்காக தட்டு நிறைய வச்சு அந்த ஊர் திருவிழாவுக்குன்னு ஒரு அழைப்புதல் அடிப்பாங்க. எப்பவுமே மஞ்சள் கலர் மஞ்சள் நேரத்துல ஒரு சிவப்பு வண்ணத்துல அந்த மாதிரி அடிப்பாங்க. அந்த அந்த திரு அந்த அழைப்புதலையும் அதுல வச்சு ஒரு அழைப்பு கொடுப்பாங்க காவல் நிலையத்துல. பொதுவாகவே நீங்க ஒண்ணு தெரிஞ்சுங்க, ஒரு வட்டம்னா ஒரு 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 தாசில்தாரை விட ஒரு இன்ஸ்பெக்டர் பெரியாருன்னா கிடையாது. வட்டாட்சியர் தான் ஒரு மாவட்ட ஆட்சியர், அந்த மாவட்டத்துக்கு பூராமே ஆட்சியர், அந்த மாவட்டம் பூரா அவருடைய கட்டுப்பாட்டுல இருக்கும். அதற்கு கீழே ஒரு தாலுகான்னு சொல்றோம், ஒரு வட்டம், அந்த வட்டாட்சியர் தான் இங்க பெரியார். ஆனா அங்க இருக்கக்கூடிய ஒரு இன்ஸ்பெக்டரையும் ஒரு வட்டாட்சியரையும் பார்த்தா பொதுமக்கள் வட்டாட்சியரோட இன்ஸ்பெக்டர் தான் பெரிய ஆளா மதிப்பாங்க. நம்ம ஊர்ல திருவிழா நல்லபடியா நடக்கணும்னா வட்டாட்சியர்கிட்ட போக வேண்டிய தேவையில்லை, இன்ஸ்பெக்டர்கிட்ட போனா போதும் அப்படிங்கிற மாதிரி இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு மனநிலை. அது அது வந்து அதுங்க பயத்துல செய்யறாங்களா அன்புல செய்யறாங்களா அதெல்லாம் தெரியாது. ஆனால் ஒரு நபர் வந்து ஒரு தேங்காய் பழ தட்டோட ஒரு பழங்களோட ஒரு ஸ்வீட்டு காரத்தோட கொண்டு வந்து அந்த அழைப்புதலை வச்சா எல்லா ஆய்வாளர் என்ன செய்வாங்க, சரி வாங்கய்யா நாங்க போயிட்டு வரோங்கன்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட பழங்களை வாங்கிட்டு அனுப்பிடுவாங்க. அந்த பழங்களை இதை கொண்டு ஜீப்ல வைப்பான்றாங்க, டிரைவர்ட்ட எடுத்து கொடுத்து ஒரு பையில ஒரு ஜீப்ல வைப்பாங்க, வீட்டுக்கு போயில எடுத்துட்டு போவாங்க. ஆனா இந்த ஆய்வாளரை நான் கண் கூட பல தடவை பார்த்திருக்கேன். அதுல இருந்து ஏதாவது ஒரு எலுமிச்சம்பழமோ இல்ல ஒரு பழமோ எடுத்து டேபிள் வச்சுக்கிட்டு அந்த தட்டை அப்படியே தூக்கி அங்க இருக்கக்கூடிய காவல்துறையில இருக்கக்கூடியவங்க அல்லது கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்தவங்க ஆளுக்கு நான் கொடுத்துருப்பாரு. நான் கண் கூட பார்த்தீங்க. இங்க இருங்க, ராஜமுரளி சாருக்கு எனக்கு எந்த தொடர்புமே இல்லை. அவர் எனக்கு ஏதாவது செய்யணும் அல்லது அவர்கிட்ட நான் ஏதாவது எதிர்பார்த்து செய்யணும்னா அவர் இங்க பணியில இருந்தா பரவாயில்ல, அவர் மதுரை மாவட்டத்தில் இருக்காரு, நான் இருக்கிறது மதுரைக்கு பக்கத்துல இருந்தாலும், நத்தம்ன்றது மதுரைக்கு பக்கத்துல இருந்தாலும் நான் இது திண்டுக்கல் மாவட்டம். எந்த வகையிலுமே அவர் என்கிட்ட அவர்கிட்ட நான் எந்த வகையான இன்ஃபுளுன்ஸ் யூஸ் பண்ண போறதில்ல, அவர்கிட்ட நான் பழக போறதில்ல, அவர்கிட்ட காசு பணம் கொடுக்க போறதில்ல, அல்லது அதிகாரத்தை பயன்படுத்த போறதில்ல, எதுவுமே இல்லை. ஆனாலும் ஏன் சொல்றேன்னா, காவல்துறை அதிகாரிகள்ல தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் இது மாதிரியான அஜித்குமாரை அடித்துக் கொன்ற காவலர்கள் மாதிரி இருந்தாலும் ஒரு சதவீதம், நான் சொல்றது மற்ற துறைகள் என்னாச்சும் தொண்ணூறு சதவீதம் அயோக்கியா இருந்தாலும் பத்து சதவீதம் நல்லா இருப்பேன். ஆனால் காவல்துறையில் மட்டும் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் இது போன்ற க அஜித்குமாரை அடித்துக் கொன்ற முரட்டுத்தனமான காவலர்கள் மட்டுமே அதிகமாக இருக்கிறார்கள். ஆனால் ஐயா ராஜமுரளி போன்றவர்கள் நல்லவங்க இருக்காங்க. இங்க பாருங்க, இதுல இன்னொன்னு, அந்த அரிசி வாங்கி போட்ட எல்லா காசும் அவருடையதான் எனக்கு தெரியாது. நான் சொல்ல வர்றது, எங்களை மாதிரி ஆள்கிட்ட கூட ஸ்பான்சர் வாங்கியிருக்கலாம், அல்லது யாரோ ஒரு யாரோ ஒரு நபர் கொடுத்த காசா இருக்கலாம், காசா அரிசியா இருக்கலாம், லஞ்ச பணமா கூட இருக்கட்டும், எனக்கு அதுல எனக்கு தெரியாது. ஆனால் சோறு போடுறதுக்கு ஒரு மனசு வரணும்ல. கிடைக்கிற காசை புறாத்தி பாக்கெட் எடுத்து வச்சுட்டு போறவங்க மத்தியில ஒரு மூணு நேரம் எத்தனை பேர் வந்தாலும் சோறு போடுறதுக்கு ஒரு சமயக்காரன் அங்கேயே வச்சு பாத்திரம் மண்டபம்லாம் வாங்கி போட்டு, கேஸ் அடுப்பு வாங்கி போட்டு, அதுக்கு சிலிண்டர் வாங்கி போட்டு தொடர்ச்சியாக மூன்று ஆண்டுகள் அவர் இங்க பணியில இருந்தார். ஒரு காவல்துறை அதிகாரியோ ஒரு அரசு ஊழியரோ ஒரு இடத்துல மூன்று ஆண்டுகளுக்கு மேல பணி செய்ய முடியாது. அப்படி மூன்று ஆண்டுகள் அவர் இங்க இருந்தார். மூன்று ஆண்டுகளுமே சிறப்பா செஞ்சார். அப்ப நம்ம அவரை பாராட்டணுமா வேணாமா? அந்த மாதிரியான அதிகாரிகள் இருக்காங்கன்னு மக்கள்கிட்ட தெரியப்படுத்தணுமா வேணாமா? அதைத்தான் நாங்க செய்யறோம். இதோட என்ன செய்வாரு, பொங்கலுக்கு, அதாவது பொங்கலுக்கு அந்த காவல் அந்த காவல் நிலையத்துல வேலை பார்த்த ஆண் காவலர்கள் பெண் காவலர்கள் அனைவருக்கும் ஒரே மாதிரியான வேட்டி, ஒரே மாதிரியான ஒரே நேரத்துல வேட்டி சட்டை, ஒரே நேரத்துல சேலை, எல்லாரும் ஒன்னா ஒரே யூனிஃபார்மா பொங்க வச்சாங்க. இது வரைக்கும் எங்கேயுமே நான் அப்படி ஒரு காவல் நிலையத்தை பார்த்ததே இல்லை. அதற்கு காரணம் அந்த காவல் நிலையத்தினுடைய உச்சபட்ச அதிகாரத்துல இருக்கக்கூடிய காவல்துறை ஆய்வாளர் செய்யக்கூடிய ஒரு வகையான ஒரு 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 செயல்கள். அந்த செயலினுடைய வெளிப்பாடாக தான் அந்த காவல் நிலையம் ஒரு ஒற்றுமையா இருக்கு, ஒரு பாராட்டத்தக்க வகையில, ஒரு மெச்சத்தக்க வகையில இருக்கு. அப்ப நம்ம அந்த மாதிரியான அதிகாரிகளையும் நம்ம பாராட்டுறோம். அதே நேரத்துல இந்த ஏடிஎஸ்பி இருந்தார் ஜெயராமன் சொல்லி, ஏடிஎஸ்பி ஜெயராமன் என்ன செஞ்சார், சென்னையில ஒரு அந்த தேனிக்கார பொண்ணை அந்த கிட்னாப்பிங் கேஸ்ல தன்னுடைய வாகனத்திலேயே அந்த பொண்ணை கடத்துறாரு ஏடிஎஸ்பி. அவர் ஏடிஎஸ்பி ஜெயராமன் இன்னைக்கு அவர் வழக்குல சம்மந்தப்பட்டு அவரை வந்து இது பண்ணிட்டாங்க, வழக்கு பதிவு செஞ்சுட்டாங்க. அடுத்து பல்வீர் சிங்னு சொல்லிட்டு ஒரு ஏஎஸ்பி, அவர் என்ன செய்யறாரு, பல்ல புடுங்குறாரு. பல்ல புடுங்குறது அவரோட வேலையா? சொந்த வாகனத்தை கொடுத்து கடத்துறது, பெண்களை கடத்துறது, காதல் திருமணம் செஞ்சவங்களை கடத்துறது ஒரு காவல்துறையோட வேலையா? இப்ப இந்த மாதிரியான ஆட்கள் இருக்கிற இந்த மாதிரி தனிப்படைகளை வச்சு ஒரு டிஎஸ்பி தனிப்படை வச்சு அடிக்கிறாரு, கொடுமைப்படுத்துறாரு. இந்த மாதிரியான அதிகாரிகள் இருக்கிற இடத்துல ஐயா ராஜமுரளி மாதிரியான ஒரு சில ஆய்வாளர்கள் இருக்காங்க, அவரை மாதிரியான ஒரு டிஎஸ்பி இருக்காங்க. இன்னைக்கு அவர் டிஎஸ்பி ஆயிட்டாரு, அவரை மாதிரியான டிஎஸ்பி இருக்காரு அப்படிங்கிறத மக்கள் மத்தியில நம்ம தெரியப்படுத்துறோம். அதிகாரிகளை குறை சொல்வது மட்டும் எங்களுடைய நோக்கம் அல்ல, நல்ல அதிகாரிகளையும் இருக்காங்க, அந்த நல்ல அதிகாரிகளை பாராட்டவும் நாங்க செய்யறோம். தொடர்ச்சியா நாம் தமிழர் கட்சிக்காரன் நல்லவங்களை பாராட்டுறோம், நல்லவங்களை அடையாளப்படுத்துறோம், கெட்டவனா அயோக்கிய பயல மக்கள் மத்தியில அம்பலப்படுத்துறோம். இது எங்களுடைய கடமை, அதை நாங்க தொடர்ச்சியா செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம். இது இங்க மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலையும் இது போன்ற காவல்துறை அதிகாரிகள் இன்னும் நிறைய பேர் இருக்க வாய்ப்பு இருக்கு. அப்ப நம்ம அந்த இன்னைக்கு காவல்துறையை திட்டுறது போக காவல்துறையில நல்லவங்க இருக்காங்கன்னா அந்த நல்லவங்களை பாராட்ட வேண்டியது நம்மளுடைய கடமை. அதை தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சி செய்யும். நன்றி, வணக்கம். இது போன்று இன்னும் தொடர்ச்சியாக காவல்துறையில் உள்ள மற்ற துறையில் இருக்கக்கூடிய நல்லவர்களை பற்றியும் பேசுவோம், மற்ற துறையில் இருக்கக்கூடிய கயவர்களை பற்றியும் நாம பேசுவோம், அவர்களையும் அடையாளப்படுத்துவோம், அம்பலப்படுத்துவோம். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.